எங்கள் ஊர் ஸ்டைல் மிளகு கறி ஆனோம். மசாலா எல்லாம் வீட்டிலேயே வறுத்து அரைச்சி இந்த மிளகு கறி வந்து பண்ணுவோம். நல்லா சூடான சோறில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு செம சூப்பராக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மல்லி, ரெண்டு டீஸ்பூன் வந்து மிளகு, அப்புறம் ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், இதெல்லாம் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். மசாலா எல்லாம் சேர்த்து மீடியம் ஃபயரில் வச்சு நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஹாஃப் கேஜி மட்டன் வந்து எலும்போடு சேர்த்து எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா வந்து ஒரு பாதி அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கால் கப் அளவுக்கு தயிர், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா ஊறி வரட்டும். இப்போ கறியை தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்த பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு வதக்கி எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடையெல்லாம் போன பிறகு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மிச்சம் இருக்க மசாலா இதெல்லாம் போட்டு வதக்கி எடுத்துக்கணும். இந்த மசாலாவை தாளிப்பில் சேர்த்ததுமே அவ்வளோ மணமாக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சிருந்த கறியும் சேர்த்து தாளிப்போட ஒரு முறை நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடுங்க. நான் போல் அலசி வந்து சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஸ்லோ ஃபயரில் தான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். குக்கரில் போடுறத விட இந்த மாதிரி ஸ்லோ ஃபயரில் வேக வைக்கும் போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முக்கால் மணி நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணுறேன். கறி வந்து சூப்பராக வெந்திருக்கு. நான் எப்பவும் வீட்டில் பாதாம், கசகசா, முந்திரி இதெல்லாம் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி ஃப்ரீசரில் வச்சிருப்பேன். அதிலிருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஒரு அஞ்சு பாதாம், அஞ்சு முந்திரி இதெல்லாம் வந்து அரைச்சி பேஸ்ட்டாக வந்து சேர்த்துக்கலாம். ஆனம் நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்ச பிறகு ஸ்டவ்லேருந்து இறக்கிடுங்க. அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டான மிளகு கறி வந்து ரெடி ஆயிருச்சு. இது சூடான சோறுக்கு வச்சு சாப்பிட்டா செம்ம ருசியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ருசியான மிளகு கறியோட இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும். நான் எனக்கு ஜாக்கிஸ் கேக்ஸ் அண்ட் பேஸ்ட்ரீஸ்லேருந்து ப்ரௌனிஸ் வந்து வாங்கியிருந்தேன். டேஸ்ட் எல்லாம் செம்மையாக இருந்துச்சு. இவங்க எனக்கு தெரிஞ்ச எங்கள் ஊர் பிள்ளை தான். ஸோ நம்ம ஊரில் இருக்கவங்க தாராளமாக இவங்கள்ட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்க ப்ரௌனிஸ் மட்டும் இல்லை, விதவிதமான கேக்ஸ், அப்புறம் tiramisu, cinnamon rolls, short breads இதெல்லாம் கூட வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சம்மரில் ஒரு ஒர்க் ஷாப் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ பிள்ளைங்களுக்கு இப்போ சம்மர் லீவ் வந்து ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் பிள்ளைங்களுடைய நேரத்தை நல்ல முறையில் செலவழிக்கிறதுக்கு நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த ஒர்க் ஷாப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு எதுவுமே கொண்டு போக தேவையில்லை. அவங்களே எல்லா டூல்ஸும் வந்து ஆஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை மட்டும் அனுப்பி வச்சா போதும். என்ட்ரி ஃபீஸ் மட்டும் வந்து இருக்கும். இப்போல்லாம் பிள்ளைங்க வீட்டில் இருந்தாலே கையில் ஃபோன் இல்லைனா டேபோட தான் வந்து இருக்காங்க. என் ரெண்டு வயசு மகா கூட வந்து அப்படி தான் இருக்கா. ஸோ உங்கள் பிள்ளைங்களை வந்து எங்கேஜாக வச்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வழின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த கேம்ப் வந்து மே ஒன்லேருந்து மே டென்த்து வரைக்கும் வந்து இருக்குது. ஈவினிங்க்கு மேலே தான் டைம் கொடுத்துருக்காங்க. எட்டு வயசுக்கு மேலே இருக்க பிள்ளைங்க வந்து தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த சம்மர் கேம்பும் எங்கள் ஊரில் தான் நடக்குது. ஸோ எங்கள் ஊர் பிள்ளைங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். நான் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த கிளாஸில் உங்கள் பிள்ளைங்க ஜாயின் பண்ணுறதுனால சமைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, பின்னாடி ஏர்ன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். Thank you.